நான் பரஞ்சோதி மகான். இருள் ஏக்கத்திற்கு இடமாயுள்ளதும் சிருஷ்டி ஆகாததும் சிருஷ்டிக்க சக்தி அற்றதும் எவ்வஸ்துவாக இல்லாததும் எல்லா உருவத்திலும் உள்ளும் புறமும் விளக்கப்பட முடியாது நிறைந்தும் உள்ளது இருள். ஒரு இருட்டறையில் வெளிச்சம் புகுமே ஒழிய இருள் புகாது. வெளிச்சம் உள்ள அறையில் இருட்டு புகாமலே வெளிச்சம் மறைந்ததும் யதார்த்த இருட்டு அங்கேயே இருக்கிறது. அப்போது வெளிச்சத்தினுள்ளும் இருட்டு இருக்கிறது. ஒன்றுமே சிருஷ்டி ஆகுமுன் இருந்தது ஒரே அணு. அவ்வணுவினுள் இருந்த ஏக பெரும் துணிவின் வியாபக ஏக்கமே நான் என்ற நினைப்பு. நினைப்பு உணர்வாகவும் நாதம் உணர்தலாகவும் அக்னி உணர்ச்சியாகவும் இருக்கிறது. சரீர ஸ்பரிசம் உணர்ச்சியாகவும் அதை அறியக்கூடிய அறிவு உணர்தலாகவும் அதன் உள்ளும் புறமும் வியாபித்து இருப்பது உணர்வாகவும் இருக்கிறது. நான் அல்லது நினைப்பு. இருட்டை தவிர மற்ற யாவுமாய் சிருஷ்டியாகி இருப்பது நான். இதற்கு உயிர் நினைப்பு கடவுள் என்று பெயர். ஒரு மனிதனது நினைப்பின் சக்தி 80,000 கோடி மைல்களுக்கு மேல் வியாபித்திருக்கிறது. ஆஸ்திகனின் பிரயாசையின் பயன் நாஸ்திகத்தில் முடிவு. நாஸ்திக விளக்கமே முக்தி. ஓ மனிதனே, நீ எங்கும் நிறைந்தே இருக்கிறாய். உனது உடல் ஸ்பரிச உணர்ச்சியை உணரும் அறிவு வாயிலாக நீ உன் உடல் முழுதும் நிறைந்தும் 2 மைல் சுற்றளவில் இருக்கும் வாசனையை உன் மூக்கால் நுகரும் அறிவின் வாயிலாக அச்சுற்றளவு முழுதும் நீ நிறைந்தும் 18 மைல் சுற்றளவில் உண்டாகும் சப்தமும் உன் காதால் கேட்கும் அறிவு வாயிலாக அவ்விஸ்தீரணம் முழுதும் நீ நிறைந்தும் 60 மைல் தூரத்திலுள்ள பொருள்களையும் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், ஆகாய வெளியையும் உன் கண் கொண்டு பார்க்கும் அறிவின் வாயிலாக அவ்விஸ்தீரணம் முழுதும் நீ நிறைந்தும் உலகெங்கும் நீ சுற்றி பார்த்திருந்து இருந்த இடத்திலிருந்து அவைகளை ஞாபகிக்கும் போது உன் ஞாபக அறிவின் வாயிலாக உலக முழுதும் நீ நிறைந்தும் இருக்கிறாய். இவற்றிற்கெல்லாம் மேலாக நீ எங்கும் நிறைந்திருக்கும் தன்மையை உன் ஆராய்ச்சி அறிவால் அறிந்து கொள்ளும் பொருட்டே உன் அறிவின் நிலைக்கேற்றவாறு நீ பக்தனாக உள்ளபோது கடவுள் நிலை எங்கும் நிறைந்தது, அதை காண முற்பட வேண்டும் என்றும் நீ யோகியாயுள்ள போது குண்டலினி சக்தியாய் அது விளங்குகிறது, அதனை அறிய வேண்டும் என்றும் தன்னிலை அறிந்த குருவின் வாயிலாக உன்னை நீ அறிந்த அனுபோக அறிவின் விளக்கத்தில் நானே எங்கும் நிறைந்திருக்கிறேன் என்றும் சொல்ல துணிந்து கொள்வாய். பார்வைக்குள்ளான ரூபங்களுக்கு எல்லாம் பார்ப்பவனே பெரியோன். மனிதனின் அறிவின் விளக்கத்தால் தன்னை அறியாதவரை பிறவி உண்டு.
ஸ்தூலக்கண் ஞானக்கண். ஸ்தூல புலன்களின் உணர்ச்சியின் வாயிலாக அறிவின் பெருக்கத்தின் விளக்கமே ஞானக்கண். புலன்கள் ஸ்தூலம். நாவு மூக்கு காது கண் பிடரி நெற்றி உச்சியாம். வளரும் உணர்ச்சியுள்ள ஓர் அறிவு ஸ்தூல தாவரத்திலிருந்து நகர நுகர உணர்ச்சியுள்ள ஈரறிவுள்ள ஜீவன்களிலிருந்து மூக்கு காது கண் ஞாபக சிந்தனை தெளிதலுள்ள புலன்களின் கூடுதலுக்கு தக்கவாறு ஐயறிவு ஜீவன்களாகி இருக்கிறது. இவைகள் அறியக்கூடிய ஆற்றலிருந்தும் அறிந்தவைகளை வெளியிட முடியாததால் தாவரமாகவும் மற்ற ஜீவராசிகளாகவும் மிருகமாகவும் இருக்கின்றன. யாவும் அறிந்து யூகிக்கவும் வெளியிடவும் நிர்வாகம் நடத்தவும் வல்லமையோடு முடிவாய் அமைந்துள்ள ஸ்தூலமை மனிதன். புலன்கள் யாவும் இருந்தும் அறிவின் வளர்ச்சி குறைவாக இருப்பது குழந்தைகள். தன் புலன்களின் உணர்ச்சியையும் அறிவையும் மது உண்டு தானே கெடுத்து மயக்கிக் கொள்வோர் குடிகாரர்கள். உடம்புக்குள் நோவு இருந்தும் வெளி ஸ்தூல ஸ்பரிச உணர்ச்சியை கிரகிக்க முடியாது ஸ்தூலம் கெட்டு இருப்பவர்கள் ரோகிகள். அவயவ குறையுள்ளோர்கள் நொண்டி முடவன் மூக்கரையன். உண்ணும் உணவாலும் உட்கொள்ளும் வாசனையாலும் உடலின் வளர்ச்சி தளர்ச்சி இருந்தும் சுவை வாசனைகளை கிரகிக்க நாவு மூக்கில் உணர்ச்சி இல்லாதோர்கள், ருசி வாசனை உணர்ச்சி அற்றோர்கள், தன் அபிப்பிராயத்தையும் மற்றவர்களின் அபிப்பிராயத்தையும் சொல் மூலம் அறிவிக்க கிரகிக்க முடியாதோர்கள் ஊமைகள். தன்னுள் சப்தம் இருந்தும் வெளி சப்தம் கிரகிக்க காதில் உணர்ச்சி அற்றவர்கள் செவிடர்கள். தன் எதிரில் செந்நிற வெளிச்சம் தெரிந்தும் வெளி உருவத்திலுள்ள வெளிச்சத்தை கிரகிக்க கண் உணர்ச்சி அற்றோர்கள் குருடர்கள். ஸ்தூல அவயவ புலன்கள் நன்றாய் இருந்தும் அறிவின் பெருக்கம் இல்லாதோர்கள் பாமரர்கள். ஸ்தூல அவயவ புலன்கள் நன்றாக இருந்தும் அறிவு கெட்டோர்கள் வெறியர்கள். ஸ்தூல அவயவ புலன்களும் அறிவிருந்தும் நிதானமில்லாதவர்கள் பெரும் தீனி உண்போர்கள். அறிவாளிகள் எதிலும் சரிவர நடந்து கொள்ள இவைகள் எச்சரிக்கின்றன. ஒவ்வொரு துறையிலும் எல்லா மக்களும் சரியாய் நடக்கவும் சுகமாய் வாழவும் பிரயாசோடு சிந்திப்பவர்கள் ஆராய்ச்சியாளர்கள். ஸ்தூல அவயவங்களாலும் நாவு மூக்கு காது கண் இப்புலன்களின் வாயிலாக இன்பிக்கும் சுகத்திற்கும் மேலாயுள்ளது ஞானகுருவின் ஸ்பரிசத்தால் பிடரி நெற்றி உச்சி இப்புலன்களில் ஏற்படும் உணர்ச்சியின் இன்பமே பேரானந்தம். பேரின்பத்தால் எல்லாம் அறியக்கூடிய அறிவின் பெருக்கத்தின் முடிவின் விளக்கமே ஞானக்கண். இந்த பூமி அழியாது. இந்த பூமியும் இதைவிட பெரிய பூமிகளும் எப்போதும் அழியா. காரணம், சிறிய நட்சத்திரங்கள் அழிந்து பிரியும் அணுக்கள் பெரிய பூமிகளிலும் நட்சத்திரங்களிலும் சேர்ந்து கொள்ளுகின்றன. ஜீவராசிகள் இல்லாதிருந்தால் நட்சத்திரம் என்றும், ஜீவராசிகள் இருந்தால் பூமி என்றும் பெயர். பூகம்பம் காற்றால் இந்த பூமியில் சேதம் ஏற்பட்டால் 90 நாட்களுக்குள் மேல் சென்ற அணுக்கள் பூமியில் வந்து சேர்ந்து கொள்கின்றன.
அழிந்தது தோன்றல். கண்களால் பார்க்கப்படும் பெரும் தோப்புகள், கட்டிடங்கள், நிலங்கள் அழிந்துவிட்டாலும் சுமார் 2000 வருடங்களுக்கு பின் அவை முன்போலவே தோன்றிவிடும். காரணம், அழிந்தது ஒன்று, பார்த்த பதிவு அநேக மனிதர்களின் கருத்தில் இருப்பதே. மனிதர்கள் இறந்து போனாலும் பார்த்த பதிவு அறிவு அணுக்களில் இருப்பதாலேயே மீண்டும் உற்பத்தியாகின்றன. ஞாபக சக்தியின் தொடர்பு. ஒரு மனிதனின் நினைப்பின் ஞாபக சக்தியின் வேகம் அநேக தொடர்புகளுக்குள்ளது. அறிந்த இடத்தின் வாயிலாகவும் பார்த்த ஒருவரை நினைத்த மாத்திரத்திலே எத்தனை ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்த போதிலும் இவனை அவன் நினைக்கிறான். ஒரு கூட்டத்தின் வாயிலாக ஒருவரை பார்த்திருந்தால் இவனுக்கு அவன் தெரியாது போனாலும் இவன் அவனை நினைத்த மாத்திரத்தில் அவனுக்கு அக்கூட்டத்தின் ஞாபகம் வந்து விடுகிறது. ஒருவருக்கொருவர் பல காரணங்களால் தொடர்பு இருந்து கொண்டு இருக்கிறது. என் ஜீவிய சரித்திரம். எளிமையிற் பிறந்தேன், எவருக்கும் பணிய சம்மதியேன், தொழில் உழைப்பில்லாதிருக்கவே மாட்டேன், சரீர சுகம் விரும்பேன், என்னில் தோன்றும் எண்ணங்களை உணர்ந்து என்னை நான் உணர்த்துவேன், யாருக்கும் அஞ்சேன், எதையும் செய்து முடிக்கலாம் என்று துணிவேன், எந்த ரகசியத்தையும் கண்டுபிடியாதிருக்க மாட்டேன் என்று உறுதி கொள்வேன். உடல் கூசி ரோமம் சிலிர்த்து கண் கலங்கி கண்ணீர் வடித்தேன். பிறர் காணாது தனித்திருந்து ஜெபித்தேன், தொழுதேன், யோகங்கள் செய்தேன், உண்மையை நாடி புலம்பினேன். நல்லறிவையை கோரினேன், குருவால் உணர்வடைந்தேன், அறிவில் தெளிந்தேன். என்னை நான் அறிந்து எல்லா விபரத்தையும் கண்ட பயனே கற்பனைகளையெல்லாம் ஒழித்து இயற்கைக்கு விரோதமில்லாது உலகத்தோருக்கு தன்னை அறிவித்து உணர்வு உண்டாக்கி உலகெங்கும் நிரவ உலக சமாதான ஆலயம் அமைத்தேன். நெருப்பாறு மயிர்ப்பாழம் சிரசின் நடுவுச்சியில் மண்டை ஓடுகள் ரம்பப்பற்களைப் போல சேர்ந்துள்ளன. இதனிடை நடுவே இது நெருப்பாறு மயிர்ப்பாழம் மெல்லிய துவாரமாயிருக்கிறது. நெற்றிக்கண் இரண்டு கண்களுக்கும் மூக்கு சுழு முனைக்கும் புருவ இடை நடுவே சிறு ஊசி துவாரத்தில் 10ல் ஒரு பாகம் அளவு மிக நுட்பமாயிருக்கிறது. நெற்றிக்கண் மிக லேசான ஜவ்வினால் மூடப்பட்டிருக்கிறது. இதை திறப்பதற்கு அறிந்த குருவாலும் 20 வயதிற்கு மேல் அறிவோடு தன் ஞாபகமும் கலந்தால்தான் முடிகிறது. இந்த கண் திறந்திருந்தால் அறிவிற்கு உணர்ச்சி நன்றாய் தெரியும். இதை வாசி என்ற மூச்சு அபியாசத்தினால் பிராணாயாமம் மற்ற யோகங்களாலும் திறக்க முடியாது. நெற்றிக்கண் திறந்த பின் பிடரிக்கண் உச்சிக்கண் வலம்புரி சுற்று நன்றாய் தெரியும். ஆராதார திரைகள் வாயிலாக அறிவு பெருக்கம் ஏற்படும். பிடரிக்கண் பின் மூளையின் நடு இடமே பிடரிக்கண். இந்த இடத்திலே முதுகெலும்பின் உள் வழியாய் நெற்றிக்கு கருவாகிய இது உறைந்து கொண்டே இருக்கிறது. இதனால் ஏற்படும் வெப்பத்திற்கே சோமவட்டம் என்று பெயர். இம்மூளையிலுள்ள அணுக்களில் உலகங்கள் சிருஷ்டியாகி விவரமும் தான் ஞாபகித்ததும் கேட்டதும் பார்த்ததும் அனுபவித்ததுமான எல்லாம் பதிந்திருக்கின்றன. உச்சிக்கண் சிரசிற்கு மேல் நடு மண்டை ஓட்டிற்கு உள்ளே அமைந்துள்ள இடமே உச்சிக்கண். நெற்றிக்கண் வழியாய் இந்த இடத்தில் வந்து அழுத்துவதே உணர்வாகும். இதனால் ஏற்படும் இன்பமே பேரானந்தம்.
உச்சிக்கு நேர்வழியாய் முள்ளின் நாவை போல இருப்பதால் குருவில்லா பிரயாசையால் இதனுள் சென்ற சத்துள்ள இருந்து பிறகு பித்த உடம்பாய் இருந்தால் தலைபாரம் நோவு வரும். சத்தில்லா இருந்தால் அறிவின் உணர்ச்சி கெட்டு பைத்தியக்காரனை போல ஆகிவிடுவார்கள். ஆறாதாரம். இது மூளைக்கு மேல் மண்டை ஓட்டிற்குள் 6 திரையும் சேர்ந்த ஜவ்வு. ரோஜா புஷ்பத்தின் இதழுக்கு மிக லேசாக 20.5 அங்குல முதல் 25.5 அங்குல சுற்றளவில் 8.5 அங்குல நீளமும் 5.5 அங்குல அகலமாய் ஆமை முதுகை போல் இருக்கிறது. நெற்றிக்கண் திறந்து அழுத்துவதால் கண்ணாடியில் பூசிய ரசம் அழிவது போல இத்திரைகளில் உள்ள மாசு நீங்கு அறிவு அணுக்கள் பிரகாசிக்கின்றன. ஜோதி மகா காரணலோகம். நான் என்பதின் வியாபகம் நினைப்பு, நான் என்பதின் வேகம் அல்லது அசைவு நாதம், நான் என்பதின் அரூப ரூபம் நெருப்பு அல்லது ஜோதி. இதிலிருந்தே எல்லாம் உற்பத்தி ஆவதால் இதற்கு மகா காரணலோகம் என்றும் பெயர். நெருப்பின் செயல். நெருப்பு பொறிகளாக பிரிந்து அணுக்கள் ஆவதும் அணுக்களின் சேர்க்கையால் எல்லா உலகமும் எல்லா உருவங்களும் உண்டாகின்றன. அந்த உருவங்களில் ஏற்படும் வெப்பத்தின் வேகத்திற்கு தக்கவாறும் குறைவுக்கு தக்கவாறும் உருவ ஒற்றுமை வேற்றுமைகள் உண்டாகின்றன. உதாரணம், நமது சரீரமும் நெருப்பே, அதில் ஓடும் இரத்தமும் நெருப்பே, அதில் ஊறும் விந்தும் நெருப்பே. அது போன்றே மரமும் மரத்தின் வித்தும் ஆகாயமும் மேகமும் நீரும் நிலமும் காற்றும் நெருப்பேயாகும். வெப்பு, உஷ்ணம், ஆவி, வெளிச்சம், பிரகாசம், நெருப்பு அல்லது ஜோதி என்று செயலுக்கு தக்கபடி பெயர்களை பெறுகின்றன. இந்நெருப்பை எல்லா உலகங்களும் விண்மீன்களும் வளமாக சுழன்று சுற்றுகின்றன. அருளால் அருளின் விரைவால் விரைவின் விளைவால் விளைவின் விரிவால் விரிவின் சுழலால் சுழலின் சுகத்தால் சுகத்தின் பெருக்கால் பெருக்கின் பிரிவால் பிரிவின் உறைவால் உறைவின் உணர்ச்சியால் உணர்ச்சிய உலகம் உலகங்கள். வேகின்ற செஞ்சுடரும் வெண்ணிற வெளிச்சமும் வெப்பாய் அப்பாய் பின் உப்பாய் உறைந்த உலகத்தில் வித்தாய் விளைந்து பின் விந்தாய் உள்ள கருவே அருட்பெருஞ்சோதி என்றறிக. நடந்து ஓடி ஆடி பாடி சுமந்து பற்பல கலைகள் கற்று பெருந்தன்மையோடு பணிவாக நடந்து பேராசை கொண்டு நூதன அறிவால் பல தொழில்கள் செய்து மலையேறி காடு கடல் கலந்து ஆகாயத்தில் பறந்து சென்று போர் புரிந்து பொருள் தேடி அரசர்களாவதும் சிந்தித்து அறிவில் தெளிந்து ஞானிகளாவதும் எதற்கென்றால் விளைந்திருக்கும் விவசாயமாகிய ஜோதி பொருளை ஒரு ஜான் வயிறு நிறைய உண்டு உயிரிருக்கும் வரை உடலை நலமாக வைத்து சுகமாக அனுபவித்து செல்வதற்கேயாம்.
சுவை மாறுதல். நிலை பெயர்ந்து விழும் நட்சத்திரங்கள் அணுக்களாக பிரிகின்றன. அவ்வணுக்கள் பூமியில் வந்து சேர்வதில் திடீரென்று புது செடிகளும் வியாதிகளும் உண்டாவதுடன் செய்து வைத்த பொருள் மருந்துகள் கெடுவதும் சுவையான பொருள்களில் சுவை மாறுபடுதலும் ஏற்படுகின்றன. இழுப்பு சக்தி, ஆகர்ஷண சக்தி. பூமி சூரியனின் வலதுபுறமாக நொடிக்கு 1500 மைல் பர் செகண்ட் வேகத்தில் சுழலுவதும், நொடிக்கு 1144 மைல் வேகத்தில் வலதுபுறமாக விலகுவதும், மணிக்கு 1132 மைல் வேகத்தில் தலைகீழ் பாகமாக உருண்டு கொள்வதும், பூமி தன் கன பகுதியின் ஏற்ற தாழ்வுக்கு தக்கவாறு புரளுதலும் கூடி பூமிக்கு இழுப்பு ஆகர்ஷண சக்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. பூமி நொடிக்கு 1500 மைல் வேகத்தில் சுழல்வதாலேயே ஒன்றுக்கொன்று இழுக்கும் சக்தியின் பிடிப்பு இருக்கிறது. 1144 மைல் வேகத்தில் விலகுவதாலேயே வருஷம், மாதம், நாள், மணி, நிமிஷம், வினாடிகளாக பிரிக்கப்படுகிறது. மணிக்கு 1132 மைல் வேகத்தில் உருளுவதாலேயே இரவும் பகலும் அமாவாசை, வளர்பிறை, பௌர்ணமி, தேய்பிறை முதலியனவும் கிரகணங்களும் ஏற்படுகின்றன. பூமி பிறழ்தலால் கதிரவன் வடபார் போதலும் தென்பார் போதலும் ஏற்படுகின்றன. இதைவிட வேகமாக இரத்த சுழல் நரம்பு நாடிகளில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த வேகத்திற்கு ஏதாவது தடையோ மேலும் அதிக வேகமோ கொடுப்பது தன்னுடைய வியத்தகு ஆற்றலை பொறுத்தது. ஒரு மணிக்கு 1132 மைல் வேகத்தில் போகக்கூடிய இயந்திரம் சரியாக நேர் மேற்கு திசை செல்லுமானால் அதில் இருப்பவருக்கு புறப்பட்ட மணி நேரமும் எந்த இடத்திலும் எவ்வூரிலும் இருக்கும். மனிதன் மற்ற ஜீவராசிகளுக்கும் மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், அநேக அனுபவ வாயிலாக தூரத்திலுள்ள விஷயத்தை கண்டுபிடிப்பதும், துரிதமாக செல்லும் வாகனங்களை செய்து வேகமாய் போக முயற்சிப்பதும் போவதும், அறிந்த செய்திகளை விரைவில் பரப்பி மக்களுடைய துன்பங்களை போக்குவதுமாகிய நிர்வாகத்திலும் ஆயுதத்திலும் அறிவு நுண்ணுணர்வு மிகுந்து இருப்பதே மனிதனின் உயர்வாகும். உடம்பிற்கு பின் எதற்கும் முடிவு ஒன்றே. இதற்காக வேண்டியேதான் அநேக சொற்பொழிவுகளில் மனிதனுக்கு மனிதன் என்ற பெயரை மாற்றி கடவுள் என்று அமையுங்கள். உணவுக்கு பின் தூக்கம். படுக்கைக்கு போகும் முன் கால், கை, பற்களை சுத்தம் செய்ய வேண்டும். வலது கை பக்கம் திரும்பி படுத்தால் எச்சரிக்கையாகவும் உணர்வுடனும் தூங்கலாம். அதிகம் தூக்கத்தை விரும்பினால் இடது பக்கம் திரும்பி படுக்கவும். மார்பில் இடது கை மேல் வலது கையும் வலது காலின் மேல் இடது காலும் வைத்து மல்லாந்து படுப்பதில் மிக நன்மை உண்டு. உடம்பில் நோய் ஏற்பட்டால் மேற்கண்டபடி மல்லாந்து படுத்து உடம்பு அசையாது இரு புருவ மத்தியில் உள்ள சுழுமுனையில் அரை மணி நேரம் நினைவு வைத்தால் உடனே தூக்கம் வந்து நோய் தீரும். வியாதி இல்லாத சிறு குழந்தைகள் பசி இல்லாது அழுது தூங்காமல் இருந்தால் காற்று வசதி இல்லை என்பதே ஆகும். உடனே காற்று வசதி உள்ள இடத்தில் தூங்க வைத்தால் நல்லது. இரவு 8 மணிக்கு தூங்கி காலை 4, 4:30 மணிக்கு எழுந்திருந்தால் ஒருவித வியாதியும் இல்லை. சுறுசுறுப்பு மிக அதிகம் உண்டாகும். காலை 4:30 மணியிலிருந்து பகல் 9 மணி வரை செய்யும் தொழில்கள் சுமார் ஒரு நாள் முழுமையும் செய்யக்கூடிய தொழில்களை காட்டிலும் அதிகமாகவே நடக்கும். கண் விழிப்பால் உள்ள கனலால் நாடிகளின் வீரியம் தளரும். பிற்பகல் 4 மணிக்கு மேல் எந்த தொழிற்சாலைகளிலும் வேலையில்லாமலும் அதிக வெளிச்சமுள்ள விளக்குகள் இரவுகளில் இல்லாமலும் இருந்தால் வியாதிகளே ஏற்படா. குழந்தைகள் தாமே சொல்லி பழக வேண்டிய வாக்கியங்கள்: எத்துறையிலும் நல்லவனாய் நடப்பேன், எல்லாம் அறிந்தே முடிப்பேன், அன்பாய் இருப்பேன், அறியாமை அகற்றுவேன், குறை செயல் செய்யேன், குற்றம் அகற்றுவேன், நல்வழியில் ஒழுக்கமாய் இருப்பேன், இறை உணர்வை பரப்புவேன், யாருக்கும் பணியேன், எவரும் பணிய சம்மதியேன், ஒத்த உரிமை கொள்வேன், அமைதியை பரப்புவேன், எதையும் வணங்கேன், என்னில் நான் அறிவேன். உலக நல்லடியார்களே, என் இருதய செல்விகளே, செல்வர்களே, உங்கள் குழந்தைகளிடத்தும் துணைவியிடத்தும் கணவன்மாரிடத்திலும் புன்சிரிப்பாய் கண்டியுங்கள். இதில் எல்லோரும் நல்லவர் ஆவார்கள். புன்சிரிப்பின் பார்வையால் பழைய குற்றம் எல்லாம் நீங்க பெற்று புதிய குற்றத்திற்கும் ஆளாக மாட்டார்கள். மதி, அறிவு எல்லாம் கடவுளாகவே இருக்கின்றன. கடவுளின் செயலாற்றல்கள் கடவுளை தேடுகின்றன. செயலாற்றலின் அனுபவ அறிவு கூடி அனுமானிக்கும் யூக அறிவால் எல்லாம் கடவுளாக இருக்கின்றதை அறிந்து கொள்வதே முக்தியாகிய ஞான முடிவு. அறிவின் அறிவால், அறிவின் தெளிவால், தெளிவிலும் தெளிவாய் தேர்ந்தது ஞானம். ஞானமே உணர்வு, உணர்வே உயர்வு, உயர்வே உணர்வு, உணர்வை உணர்வது உங்களின் அறிவு. மதியே மனிதன், மதிமறந்த மனிதன், மதி தேடும் மனிதன், மதியில் மதியாய் அறிவோடு நிலைத்தவன் மனித ஈசன். விதியென்றே விவகாரமற்ற சொல்லில்லா மக்களிடமே எல்லா ஆட்சியும். அறிவை அறிய முற்படும் அறிவாளி விதி என்ற சொல் சொல்வானானால் அது சொல்லே நச்சு சொல்லே ஆகும். சிலந்தையை போன்றது விதி. சிலையை எதற்காக செய்தது என்று அறியும் ஆற்றலில் சிலையும் மதியே. எந்த எண்ணமும் செயலும் முதுகுக்கு தொடர்ச்சி உண்டு. எண்ணம், பார்வை, கேள்வி, சொல், ஸ்பரிசம், தொழில் இவைகளால் ஏற்படும் உணர்ச்சி அந்தந்த நாடிகளில் தாக்குண்டு முதுகெலும்பிற்பட்டு தைரியம், பயம், சோர்வு, கருணை, இரக்கம், கவலை, சிந்தனை, யூகம், வியாதி, பேரின்பம், மரணம் ஆகிய இவைகள் ஏற்படுகின்றன. எவ்வுருவத்திற்கும் ஆதரவாயுள்ள துணிவும் அவ்வுரு வளர்ச்சிக்கு காரணமான சப்தமும் பரிணாம விளைவுக்குரிய வெளிச்சமும் பிரிக்க முடியாத நிலையில் எல்லா உருவங்களிலும் சேர்ந்திருக்கின்றன.
ஆறாதாரம் ஆறு நிலைகள். மூலாதாரத்தில் விழித்தெழுந்த பொருள் ஆறாதாரத்தில் அழுத்தும் அழுத்தத்தால் ஏற்பட்டதே ஆனந்த அறிவின் என் அனுபோகச் சொல். இது மூளைக்கு மேல் மண்டை ஓட்டிற்குள் ஆறு திரையும் சேர்ந்த ஜவ்வு. இது ரோஜா மலரின் இதழுக்கும் மிக லேசாக 20.5 அங்குலம் முதல் 25.5 அங்குல சுற்றளவில் 8.5 அங்குல நீளமும் 5.5 அங்குல அகலமுமாக ஆமை முதுகை போல் இருப்பதோடு இலைகளில் படர்ந்திருக்கும் நரம்புகளைப் போல் இஜவ்வில் மெல்லிய நரம்புகள் ஆறு பின்னல்களாய் இருக்கிறது. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உணர்ச்சியை அறியக்கூடியதாய் இருக்கிறது. முதற் பின்னல் உடல் ஸ்பரிசம் அறியக்கூடியது. அது கெட்டுவிட்டால் உடலில் வியாதிகள் ஏற்படுவதோடு உடலில் பரிச உணர்ச்சியும் இல்லாமற் போய்விடுகிறது. இரண்டாவது பின்னல் சுவை அறியக்கூடியதாய் இருக்கிறது. அது கெட்டுவிட்டால் சுவை அறிய முடியாது. மூன்றாவது பின்னல் வாசனை அறியக்கூடியதாய் இருக்கிறது. அது கெட்டுவிட்டால் வாசனையின் உணர்ச்சியை நுகர முடியாது. நான்காவது பின்னல் ஒளி பரிசம் அறியக்கூடியதாய் இருக்கிறது. அது கெட்டுவிட்டால் காது செவிடாகிவிடும். ஐந்தாவது பின்னல் பார்வையின் உணர்ச்சியை அறியக்கூடியதாய் இருக்கிறது. அது கெட்டுவிட்டால் கண் பார்வை தெரியாமல் குருடாய் விடுகிறது. ஆறாவது பின்னல் யூகம், ஞாபகம், அறிவு இவைகளின் பரிச உணர்ச்சியை அறியக்கூடியதாய் இருக்கிறது. அது கெட்டுவிட்டால் மயக்கமும் பைத்தியமும் ஏற்படுகிறது. இந்த ஆறு பின்னல்களும் சேர்ந்திருக்கும் ஜவ்வுக்குத்தான் ஆறாதாரம் என்று பெயர். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுப்தம், ஆக்ஞம் ஆகிய இந்த ஆறு இடங்களில்தான் ஆறாதாரங்கள் இருக்கிறதாக கற்பனையாக எண்ணி அவ்விடங்களில் நெடுநாள் எண்ணத்தை வைத்து பழகி வருவதால் சக்கரங்களும் பலவர வர்ணங்களும் தோன்றுகிறதென்று சொல்வதெல்லாம் அவர்களின் அறிவு மயக்கமும் எண்ணத்தின் பிரதிபலிப்புமே தவிர அவ்விடங்களில் சக்கரங்களோ அட்சரங்களோ பல வகை நிறங்களோ ஆறாதாரமோ இல்லை. பெற்றவரும் தாயல்ல, பாலூட்டியவரும் தாயல்ல, வளர்த்தவரும் தாயல்ல, அறிவை அறிவித்தவரே தாய். குண்டலினியால் பேரின்பம் பெற்ற அனுபோக முறைப்படி கவனித்து வந்தாள் 5 அல்லது 10 ஆண்டிற்குள் தன்னுடைய வயதை கூட்டிக் கொள்ள தனக்கு வலிமை ஏற்பட்டு வருகிறது. சிரசாசனம் செய்வதால் அறிவின் வளர்ச்சிக்கு தடையும் மரண துன்ப மிகுதியும் ஏற்படுவதால் இவ்வாசனம் செய்யாதீர்கள். அறிந்தறிந்து விடுவது ஞானம், அறிந்தறிந்து கொள்வது ஞானம், அறிந்தறிந்து அறிவது ஞானம், அறிந்தறிந்து தெளிவது ஞானம். அறிவதெங்கே, அறிந்தெங்கே, அறிந்தது எங்கே? ஆக்னையும் கடந்து ஆறாதாரத்தில் அழுத்தும் உணர்வின் கண்ணால் அருளோடு நிறைந்ததெது? அதுவே உடலோடு நிறைந்த கரு. கருவோடு நிறைந்ததெது? அதுவே உடலோடு நிறைந்த நம்முள்ள நினைவு. நினைவோடு நிறைந்தது எது? அதுவே பேரின்பம் தரும் உணர்வு. உணர்வே குண்டலினி.
சுருதி நூல் சாஸ்திர வேத மதங்கள் எல்லாம் சுருக்கி சொல்லொன்றில் அடக்கி சொல்லுமுனையும் கடத்தி சும்மா இருக்கும் சுகமே உணர்வு, உணர்வே இன்பம். அதை சொல்வதென்றால் சொல்லும் சொல்லுள்ளும் சுகமும் மனமும் சுழலும் சூழ்ந்து சொல்லொண்ணாத சொல்லுக்குள் உள்ள சுகமாம் சுகம் என்று சொல்லலாம். ஆகையால் உணர்வால் சுகத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். தித்திக்கும் தேன் இருக்கும் இடம் தேடி ரீங்கார வண்டு செல்வது போல் அறிவுடையோர் உயர் ஞான பேரின்ப குண்டலினி உயிர் பொருள் ஆகிய உணர்வை தேடி அடைவர். ஆகையால் உணர்வால் இன்பத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். உருக்கிரும்பை உருக்கத்தால் உருக்கி உருக்கி உருவாக்கி உழுதிட்டு உள்விதைத்த உண்மை வித்தே கருவாகும். கருவின் கணமே உணர்வாகும். உணர்வின் பொருளை உச்சியில் உணர்ந்தோர்க்கு ஒரு குறைவும் ஒருபோதும் இல்லவே இல்லை. பின் மூளையின் நடு இடமே பிடரிக்கண். இந்த இடத்தில் முதுகெலும்பின் உள்வழியாய் நெற்றிக்கு கருவாகிய குண்டலினி வரும்போது இந்த இடத்தை உராய்ந்து கொண்டு வருவதால் அங்கு ஏற்படும் வெப்பத்திற்கு சோமவட்டம் என்று பெயர். இப்பின் மூளையில் தான் நாம் கேட்டதும் பார்த்ததும் நினைத்ததும் நுகர்ந்ததுமான எல்லா பதிவுகளும் அணுக்களாக பதிந்து இருக்கின்றன. தலைக்கு மேல் நடுமண்டை ஓட்டிற்குள்ளே அமைந்துள்ள இடமே உச்சிக்கண். நெற்றிக்கண் வழியாய் குண்டலினி இந்த இடத்தில் வந்து அழுத்துவதே உணர்வாகும். இதனால் ஏற்படும் இன்பமே பேரின்பம். ஒன்றும் அறியாத போது கடவுளாகவே இருக்கிறீர்கள். அறிவின் பெருக்கத்தின் இடை நடுவே தன் அறியாமை, மடமை, மயக்கம் இவைகளால் வேறொரு கடவுள் இருப்பதாக தேடுகிறீர்கள், தோன்ற வைத்து பார்க்கிறீர்கள். அறிவின் பெருக்கத்தின் தெளிவில் நீங்களே கடவுளாக இருப்பதை அறிந்த பின் எல்லாம் கடவுளாக இருப்பன என்று அறிந்து கொள்கிறீர்கள். என் சொல்லை நெஞ்சால் கேளுங்கள், மிக தைரியசாலிகள் ஆவீர்கள். நெற்றியால் கேளுங்கள், மரண பயத்தை நீக்கிக் கொள்வீர்கள். தலையால் கேளுங்கள், அறிவாய் பிரகாசிப்பீர்கள். துரித நிதானத்தோடு நிதானியுங்கள், உங்களில் நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். உண்மைக்கு மாறாய் நடவாதீர்கள். பசியோ பல யுக நாள் பசி, கண்டு கிடைத்த பொருளோ மிக ருசிகர மேல் சத்துடையது. என்னை சூழ்ந்திருந்த இலந்தை முள் வேலியோ அகல உயரமுள்ளது. அதில் யதார்த்த துணிவின் அக்னியை வைத்ததால் வேலியும் எரிந்து அதிலிருந்த துர்க்குண கொடிய விஷ ஜந்துக்களும் மடிந்தன. பசியும் தீர்ந்தது. வேலியில்லா பரவெளியும் கடந்தேன், அடைந்தேன். அடைந்தோனின் பெயரே பரஞ்சோதியாம். என் இருதய மலர்களே, அன்பு கனியட்டும், அறிவு விரியட்டும், அருள் நிறையட்டும், கரு திரளட்டும், கனல் உருகட்டும், கடம் ஒளி வீசட்டும், ஆனந்த சமரசம் அண்ட பிண்ட சராசரங்கள் எல்லாம் நிறைந்து அமைதி பெருகட்டும். பெருகியது பெருகும். அன்போடு அருளோடு அருட்பெரும் ஜோதியினுட் புகுந்து பூத்த வடிவாய் அங்கிங்கெனாதபடி எங்குமாய் ஏகமாய் இரண்டற கலப்போம் கலப்பீர் கருத்து வடிவமாகிய நான் நாம். ஓம். தொடரும்.